சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் ஒ.சிறுவயல் ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் ஒ.சிறுவயல் ஊராட்சி பகுதியில் உள்ள சோனா லேனா மகான் இன்றைய தினம் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சித் தலைவர் க. பொற்கொடி தலைமையில் பார்வையிட்டு பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கௌரவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் எண்ணற்ற திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு முன்பாகவே திட்டமிட்டங்கள் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு அவர்களின் தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. அதில் இன்றைய தினம் சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கென ஒ.சிறுவயல் ஊராட்சியில் உள்ள பகுதியில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இம்முகாம்களின் வாயிலாக பெறப்படும் மனுக்களின் மீது நாற்பத்தைந்து நாட்கள் நடவடிக்கைகள் மேற்கொண்டு அதன் பயன்களை வழங்குவதற்கும் இரண்டு அரசு அலுவலர்களுடன் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து துறை ஒருங்கிணைந்து சிறப்பான பணியினை மேற்கொண்டு அந்தந்த பகுதிகளில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு அதில் தகுதியுடைய பயனாளிகளுக்கு உரிய பலன்கள் அம்முகாம்களிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மகளிர்களுக்கான கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கு ஏதுவாக தளர்த்தப்பட்டுள்ள விதிகளின் அடிப்படையில் விண்ணப்பங்களும் இம்முகாமின் வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். சாக்கோட்டை ஒன்றிய செயலாளர் டாக்டர் ஆனந்த், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் எஸ். ரவி, ஒ.சிறுவயல் முன்னாள் ஊராட்சித் தலைவர் குழந்தைவேல், நிகழ்ச்சியில் ஒன்றிய திமுக கிளை ரவி, சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர், சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு இலக்கிய அணி துணை அமைப்பாளர் அன்பு செல்வம் மற்றும் ஒ.சிறுவயல் பொறுப்பாளர்கள் காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜேஷ்குமார், சுந்தரம், சரவணன் உட்பட அரசின் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.